வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு தை 1 தைப்பொங்கல். அதுக்காக இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இதை நம்ம ஒரு மாதமாக அப்படியே செடியில் விட்டுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இதுக்கு மேலே பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. இனி இது பிறந்ததுக்கான இதே அடையாளத்தை இழந்துடும் இப்படியே வச்சுருந்தா உதிர்ந்து. சரி, நம்ம சாமி கும்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோன்றக்காண்டி வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பூரா இன்றைக்கி வெட்டி எடுத்துகிட்டு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு போக போகிறோம். சட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம மாடி தோட்டத்துக்கு அழகாக தான் இருக்கும். ஆனால் ஒரு பொருள் உயிர் பெற்று வருதுன்னா அதை பயனை நம்ம பயன்படுத்திக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு நம்ம உழவு பார்த்துட்டு வளர்த்துட்டு ஒரு வருஷமாக நம்ம வளர்க்குறோம், அதோட பயனை அனுபவிக்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எப்படி உணவுப் பொருளை வேஸ்ட் பண்ணாங்க பாருங்களா, அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுவும். ஒரு வருஷம் நம்ம ஒரு மாதம் நம்ம இதை பார்த்து அனுபவிச்சிட்டோம். அடுத்து நம்ம அடுத்த செடியும் அடுத்த வருஷத்துக்கு பூக்கிறதுக்கு ரெடி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம இதை வந்து எடுத்து தான் ஆகணும். ஆமாம், சட்டி மடார் மடார் நிறையுதா? கொஞ்சம் சுமாராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு கலராக தான் தெரியும் போட்டாக்கு. வீட்டில் செடி வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அழகு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மறைஞ்சிரும். இருங்க, ஃபுல்லாக போய் எடுத்துகிட்டு வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, நெருக்கி பாதி எடுத்தாச்சு, முக்கால்வாசி எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் மொட்டுகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பூக்கும் போல ஃப்ரெண்ட்ஸ். இந்த போகிற மாதத்துக்கு பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஜனவரி மாதம், பிப்ரவரி, இன்னும் ஒரு மாதம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூக்கும். ஒரு 2 மொட்டு இருக்குது. நம்ம இன்னும் பிடிங்கிட்டோம்னா கொஞ்சம் வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ் வேகமாக. இந்தா இங்கே ஒரு மொட்டு இருக்குது பாருங்க. இந்தா சின்னது இருக்கா, வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரசித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதம் வச்சுருந்து செடியிலேயே. ஏன்னா இதுக்கு மேலே வச்சுருந்தா செடியும் இதாகும், வளர்ச்சிக்கு தடைப்படும். அதனால் எடுத்துட்டோம். பாருங்கள், இதுலேயே நம்ம பூ எடுக்க எடுக்க எவ்வளோ பசுமையாக தெரிஞ்சிச்சு. இதில் எவ்வளோ காஞ்ச இலைகள் கிடக்கு பாருங்க. பாருங்க, இதை போல் நம்ம இப்போ ரிமூவ் பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த இருக்கு பாருங்க. நெருக்கி பூவை எடுத்தாச்சு. சட்டி நிறைஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ஓரளவுக்கு பெரிய சட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், நிறைஞ்சிருச்சு. இன்னைக்கு இந்த பூ இப்போ 70 ரூபாய்க்கு விற்கிது ஃப்ரெண்ட்ஸ் கிலோ. இது ஒரு அரை கிலோ இருக்கும். அவங்க தண்ணி இன்னும் அடித்து நப்பி தான் நப்பி விற்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்றக்காண்டி. அரை கிலோ இருக்கும், 35 ரூபா. இந்த 35 ரூபாயை சம்பாதிக்க மாடி தோட்டத்தில் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வருஷம் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு மாதம் இப்போ இதை ரசிச்சிருக்கோம். ஏன்னா மாடி தோட்டத்தில் யாராவது வீடியோ போட்டு ஆக ஓகோன்னாங்கன்னா நீங்கள் நம்பாதீங்க. வெறும் அழகுக்கும் நம்மளோட ஒரு வீட்டில் பொழுதுபோக்குக்கும் ஒரு மன சந்தோஷத்துக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வளர்க்குறோம். ஏன்னா யூடியூப்பில் வீடியோ போட்டு மாடி தோட்டம் ஆகா ஓஹோ அப்படின்னாங்கன்னா நம்பாதீங்க. மாடி தோட்டத்தை பராமரிக்கணும், ஞாயிற்றுக்கிழமை கஷ்டப்படணும். பாதி நாள் ஞாயிற்றுக்கிழமையில நம்ம லீவை காசு அதில் செலவழிக்கணும். ஏன்னா இப்போ நான் அந்த மாடி தோட்டம் 25 வருஷமாக நான் வச்சுருக்கேன். இப்போ தான் நான் அப்படி பராமரித்தனால தான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் என் மாடி லேசாக டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது. இதை நான் இனிமேல் சரி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்பில் பார்த்து வச்சுருக்கேன் சரி பண்ணுறது எப்படின்னு. கொஞ்சம் காசு செலவழிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மன நிம்மதி தான். 25 வருஷமாக நம்ம வளர்க்குறோம், மன நிம்மதிக்காண்டி தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்தாச்சு, செடிக்கு மொட்டை போட்டாச்சு சாமந்தி பூக்கு. ஆனால் மொட்டை நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சின்ன சின்ன மொட்டை நிறையா இருக்குது. அடுத்து அது எப்படி வருதுன்னு பார்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. இங்க பாருங்க, மொட்டை தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
சரி, அப்போ அடுத்து நம்ம என்ன செய்வோம்னா வீடியோ போடணும்ல ஃப்ரெண்ட்ஸ் எப்படினாலும், அதுக்காண்டி தான் இப்போ நம்மளோட இந்த சாமந்தி பூ என்கிட்ட 10 ஆண்டுகளாக இருக்கிற சாமந்தி பூ எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ரெட்டு ஃப்ரெண்ட்ஸ், இது ரெட்டு, இது ஆரஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குங்க? இதை பற்றிய வீடியோ நாளைக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.